நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள விஸ்வமையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளின் பிறந்த நாள் காந்தி ஜெயந்தி. காந்தி மகானின் வாழ்வு கண்டு இந்தியா மட்டுமல்ல உலகமே வியந்து போற்றுகிறது. இப்படி ஒரு மனிதர் இந்த மண்ணில் பிறந்ததை எண்ணி மகிழ்ச்சி கொள்ளணும், பெருமை கொள்ளணும். ஒரு முறை காந்தியடிகள் தனது சீடர்களுடன் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தாராம். அப்போ அந்த இடத்துல, பொது இடத்துல சில குப்பைகள் கடந்திருக்கு. அவற்றை காந்தியடிகளே குனிஞ்சி எடுத்து சுத்தம் செய்திருக்கிறார். அவருடைய சீடர்கள், நாங்க இவ்வளோ பேர் இருக்கிறோம், எங்ககிட்ட சொன்னா நாங்க சுத்தம் செய்ய மாட்டோமா அப்படின்னு கேட்க காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார், இந்த குப்பைகளை யார் வேணும்னாலும் எடுத்து சுத்தம் செய்யலாம். நானே எடுத்ததற்கு காரணம் அன்னைக்கு காந்தியே எடுத்தார், சுத்தம் செய்தார். அதே போல நாமளும் சுத்தம் பண்ணணும், சுகாதாரம் பேணணும் என்ற எண்ணம் குப்பை கூளங்களை பார்க்கும்போது உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வரும் இல்லையா, உங்க மனசுல பதியும் இல்லையா, அதுக்காகத்தான்னு பதில் சொல்லியிருக்கார். சீடர்கள் வாயடைத்து போய் நின்றுருக்காங்க. விஸ்வமையா, குஜராத் மாநிலம் அகமதாபாத் பக்கத்துல சபர்மதி ஆற்றங்கரையில சபர்மதி ஆசிரமம் முப்பத்தி ஆறு ஏக்கர்ல அமைக்கப்பட்டிருக்கு. இது மகாத்மா காந்தியடிகளால் துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூன்று வரை காந்தியடிகள் இங்கே தான் தங்கியிருந்திருக்கிறார். உப்பு சத்தியாகிரகம் என்ற அறப்போராட்டத்தை இங்கு தான் துவங்கினாராம். சபர்மதியிலிருந்து இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தூரத்தை இருபத்தி மூன்று நாட்கள் நடந்து குஜராத் மாநில கடற்கரை கிராமமான தண்டியில உப்பெடுத்தார். சபர்மதி ஆசிரமம் தேசிய நினைவு சின்னமா அறிவிக்கப்பட்டிருக்கு. காந்தியடிகள் வசித்த நந்தன் குடில், வழிபாட்டு மையம், நூலகம், அருங்காட்சியகம்லாம் இங்க இருக்கு. இயற்கையான சூழல்ல மரங்கள் பறவைகள் நிறைந்துள்ள இந்த சபர்மதி ஆசிரமம் மனசுக்கு அமைதி தரும். ஒவ்வொருவரும் சபர்மதி ஆசிரமத்துக்கு போயிட்டு வரணும். நாட்டின் விடுதலைக்காக தன்னையும் தனது வாழ்க்கையையும் அர்ப்பணித்தவர் காந்தியடிகள். நாகர்கோயிலில் இருக்கும் நாகராஜா கோவிலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல காந்தியடிகள் போயிருக்கார். நகரின் மைய பகுதியில் இருக்கும் ஒரு பள்ளி வளாகத்துல மக்களிடையே பேசின தேசப்பிதா தாழ்த்தப்பட்ட மக்களை கோயிலுக்குள் அனுமதித்த திருவிதாங்கூர் மன்னரை மனம் திறந்து பாராட்டினாராம். நாகர்கோயில் ஹரிஜன சேவா சங்கத்தினர் பஜனை பாடிவர பெருந்திரளான மக்களுடன் கன்னியாகுமரி பகவதியம்மன் கோயிலுக்குள் நுழைந்தார் காந்தியடிகள். முக்கடல் சங்கமத்திலும் நீராடி மகிழ்ந்தார். விஸ்வமையா, இதெல்லாம் நடந்தது எப்போ?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளில் அப்பவே எல்லாரும் சரி சமம்னு எடுத்துரைத்தவர். சுதந்திர போராட்டம் மட்டுமல்ல, இன போராட்டத்தையும் நடத்தி வெற்றி கண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றிய ஜெகதீசன் என்பவர் தொழு நோயாளிகளுக்காக ஒரு நிவாரண மையம் துவங்க ஆர்வம் காட்டியிருக்கிறார். காந்தியடிகளை சந்தித்து சொல்ல தேசப்பிதாவும் முழு ஆதரவையும் ஆலோசனைகளையும் தெரிவித்திருக்கிறார். நிவாரண மையத்தை விழுப்புரம் பக்கத்தில் மழவந்தாங்கல் கிராமத்தில் அமைக்கும் பணியில் வேகமாக ஈடுபட்ட பேராசிரியர் காந்தியடிகளை அணுகியிருக்கிறார். அதற்கு யாரையாவது வச்சு இந்த நிவாரண மையத்தை திறந்துருங்க, திறப்பது பெரிய விஷயமல்ல, அதை மூடுவதற்கு வேணும்னா நான் வர்றேன்னு பதில் சொல்லியிருக்கிறார் தேசப்பிதா. தொழுநோயை அறவே ஒழிப்பதுடன் அது போன்ற மருத்துவமனைகளே இருக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்திருக்கிறார். என்ன ஒரு தொலைநோக்கு பார்வை, என்ன ஒரு சமூக அக்கறை, என்ன ஒரு நாட்டுப்பற்று பிரமிக்க வைக்கிறது. தேசப்பிதாவை என்றும் மனதில் வைப்போம், வைக்கணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.